அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நண்பர்களே, தோழர்களே, இன்று இரண்டாவது நாள் நோன்பை நாம் அனைவரும் நோற்றிருக்கின்றோம். ரெண்டு தராவீகை முடித்து விட்டோம். மூன்றாவது தராவீஹ் தொழுகைக்காக வேண்டி, மூன்றாவது நாள் தராவீஹ் தொழுகைக்காக வேண்டி நாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். இரவு நேரங்களில் அதிகமாக இபாதத் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தர வேண்டும். அல்லாஹுடைய பொருத்தத்திற்குரிய அடியார்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு இரவில் ஓதப்பட இருக்கின்ற ஒரு திருவசனம் நான்காவது ஜுசுவினுடைய ஆரம்ப வசனம், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கு விருப்பமான பொருட்களை நீங்கள் தர்மம் செய்ய வேண்டும். உங்களுக்கு விருப்பமான பொருட்களிலிருந்து நீங்கள் தர்மம் செய்யாதவரை நீங்கள் நன்மையை அடைந்து கொள்ளவே முடியாது என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது நம்ம தர்மம் செய்கிறது ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று என்னன்னு கேட்டால், நம்ம சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கக்கூடிய பொருட்களை இல்லாத ஏழைகள் உங்களுக்கு கொடுக்கறது. அதே மாதிரி நம்ம உடுத்தின ட்ரெஸ்ஸை கொடுக்கறது, நம்ம பயன்படுத்தின பொருட்களை கொடுக்கறது. இது ஒரு வகை. இதுவும் கூடும். இது கூடுமானா கூடும். ஏன்னு கேட்டால் அந்த பொருளை வேஸ்ட்டாக தூக்கி குப்பையில் போடுறதை விட என்ன செய்யணும்னா யாராவது பயன்படுத்தட்டுமே அப்படின்னு கொடுக்கறது. இப்போ நம்ம உதாரணமாக சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்க்குறோம், மிச்ச சாப்பாடு வீட்டில் இருக்குது. அந்த சாப்பாடு என்ன செய்யறது? அதை குப்பையில் போடுறதை விட என்ன செய்யலாம், யாராவது ஒரு இல்லாத ஏழை எளியவங்களுக்கு, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு யாருக்கா ஒருத்தர் கொடுக்கறது. இது ஒரு வகையான தர்மம் தான். இன்னொரு வகையான தர்மம் இருக்குது, உயர்ந்த வகையான தர்மம் என்னன்னு சொன்னால், நமக்கு பிடிச்சமான பொருளை அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுத்துரு. இப்போ உதாரணமாக நம்மளுக்கு ஒரு வீடு ரொம்ப பிடிச்சமான வீடாக இருக்குது, அதை அப்படியே தானம் கொடுக்கறது, அது நம்மளுக்கு சாதாரண மனசு வருமா? ஆனால் அதுதான் பெஸ்ட்டான நன்மை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் நன்மையை அடைந்து கொள்ளவே முடியாது. நீங்கள் எப்பன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு விருப்பமான பொருளை நீங்கள் தர்மம் செய்யாதவரை நீங்கள் நன்மையை அடைந்து கொள்ளவே முடியாது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அபூ தல்ஹா அப்படிங்கிற ஒரு சஹாபி இருந்தார். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அபூ தல்ஹாங்கிற ரொம்ப வசதியான ஒரு சஹாபி இருந்தார், அன்சாரி சஹாபி. அவருக்கு நிறைய பேரிச்ச மரங்கள் இருந்துச்சு. அவருடைய செல்வங்கள்லேயே பைருஹா அப்படிங்கிற ஒரு தோட்டம் இருந்துச்சு. அந்த தோட்டம் அவருக்கு ரொம்ப விருப்பமான தோட்டம், அந்த பைருஹாங்கிற தோட்டம். அது மஸ்ஜித் நபவிக்கு பக்கத்தில் இருந்துச்சு. மஸ்ஜித் நபவிக்கு எதிரில் அந்த தோட்டம் இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, அங்கே போவாங்க, அந்த தோட்டத்துக்குள்ளே போவாங்க. அங்கே இருக்கக்கூடிய நல்ல தண்ணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடிக்கிறது நபி உங்களுடைய வழக்கம். அப்போ தான் இந்த வசனம் இறங்குது. இப்போ நம்ம மேலே சொன்ன வசனம் இறங்குது, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் நேசிக்கும் பொருட்களிலிருந்து தானம் செய்யாதவரை நீங்கள் நன்மையை அடையவே மாட்டீர்கள் அப்படிங்கிற அந்த வசனம் இறங்குச்சு. இதை கேட்ட உடனே நேராக அபூ தல்ஹா ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு பைருஹாங்கிற ஒரு தோட்டம் இருக்குது. இந்த தோட்டம் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த தோட்டம் வந்து எனக்கு ரொம்ப விருப்பமான தோட்டம், அதனால எனக்கு விருப்பமான தோட்டத்தை நான் என்ன செஞ்சிடறேன், தர்மமாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபி சொல்லுவார். அந்த சஹாபி சொன்னோடனே நபிசல்லா சொல்லுவாங்க, ஆஹா ஆஹா, ரசூல்லா சொல்லுவாங்க, இது ரொம்ப லாபம் தரக்கூடிய செல்வம் ஆயிற்று அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்லிட்டு, நீங்கள் சொன்ன மாதிரியே செய்யுங்க, ஆனால் நீங்கள் அதை என்ன செய்யுங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு அதை பங்கிட்டு கொடுத்துருங்க, அது வந்து பொருத்தமாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படிமா ரசூல் ஸல்லல்லாஹு. ஏன்னு கேட்டால் தர்மத்தில் வந்து சிறந்த தர்மம் என்னன்னு கேட்டால் எல்லாத்துக்குமே தர்மம் செய்யலாம்டா கூட நம்ம நெருங்கிய உறவினர்களுக்கு தர்மம் செஞ்சோம்னா அதுக்கு ரெண்டு விதமான கூலி இருக்குன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க. ஒன்று, தர்மம் செஞ்ச நன்மையும் இருக்குது, உறவினர்களை ஆதரித்த நன்மை இருக்குன்னு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அதனால தான் அதையே சேர்த்து இவர்ட்டையும் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன செஞ்சீங்க, அந்த தர்மத்தை வந்து என்ன கேட்டால் நீங்கள் அந்த பைருஹாங்கிற தோட்ட தர்மமாக கொடுத்துட்றேங்கிறீங்க, அதை உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு பங்கிட்டு கொடுக்கறது நான் பொருத்தமாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, யாரை சொல்லலாம் நான் அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்வார், அதை வந்து தம்முடைய அதாவது நெருங்கிய உறவினர்களுக்கும் அதே மாதிரி அவருடைய அத்தாவோட கூட பிறந்தவருடைய பிள்ளைங்களுக்கும் அதை பங்கிட்டு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ இது மாதிரி அதாவது வந்து தர்மம் செய்கிறதே வந்து ஏற்றமுடைய காரியம். அதனால் வந்து நம்மளுக்கு வந்து மேலும் மேலும் அல்லாஹ் நம்முடைய செல்வத்தை அதிகப்படுத்தி கொடுப்பான் அப்படின்னு இருந்தாலுமே கூட இந்த ரமலானுடைய மாதத்தில் பொதுவாக தர்மம் செய்கிறது, நமக்கு விருப்பமான பொருளை எடுத்து யாருக்காவது கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து அல்லாஹ்விட்ட அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய காரியமாக இருக்குது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா கேட்டதின்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.